உடல் பருமன் என்பது, அதாவது உடல் பருமன் என்பது வந்து ஒரு நோய். அதாவது எப்படி சர்க்கரை நோய், அது மாதிரி புற்றுநோய், ஆஸ்மா நோய் அது மாதிரி சொல்கிறோம்ல, அது மாதிரி மூல நோய் அது மாதிரி சொல்கிறது. உடல் வந்து பருத்துக்கிட்டே போகிறது, பெருத்து பெருத்துக்கிட்டே போகிறது, உடல் எடை கூடிக்கிட்டே போகிறதுங்கிறது ஒரு நோய். அதை அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து இயல்பான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா சிலர் வந்து என்ன தான் சாப்பிட்டாலும் அவங்க உடல் எடை வந்து கூடாது, அவங்க உடல் பருமன் அதிகரிக்காது. ஆனால் வந்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா உணவு கட்டுப்பாடு இல்லைன்னாலே உடல் உடல் பருமன் அதிகமாகிட்டே இருக்கும். உணவு கட்டுப்பாடு கண கட்டுப்பாடை கடைபிடித்தால் மட்டும்தான் அவர்கள் உடல் எடை கூடாது, உடல் பருமன் வந்து அதிகமாகாது. உடல் அந்த உணவு கட்டுப்பாட்டை ஒரு ஒரு நாலஞ்சு நாள் விட்டுட்டாலே உடல் எடை டக்கு டக்குன்னு கூட ஆரம்பிச்சிடும். இப்படிப்பட்ட பிரச்சனையில் நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்காங்க. உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே போகிற பிரச்சனையில் அது ஒரு நோய். எப்படி ஒரு சர்க்கரை நோய் என்பது ஒரு நோயோ, ஆஸ்மா நோய், புற்றுநோய் என்பது ஒரு நோயோ, உடல் பருமன் என்பது அந்த நோயோட தன்மையை பாருங்கள். உடல் பெருத்துக்கிட்டே போகிறது, உடல் வந்து பருமன் அதி அதிகமாகிட்டே போகிறது, உடல் எடை கூடிக்கிட்டே போகிறது. அதுதான் வந்து அந்த நோயோட தன்மை எப்படி இருக்குது. ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது அப்படின்னா இது இது இந்த மாதிரியான தன்மை அப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதோட அதோட ஒரு மோசமான தன்மையை நம்ம வந்து சீரியஸ்னஸ் அப்போ தான் நம்ம வந்து அது எந்த அளவுக்கு மோசமானது. நம்ம ஏதோ உடல் பருமன்கிறது வந்து சாதாரண விஷயம் அது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது உடல் பருமன் என்பது உடல் எடை கூடுது அப்படின்னு நினைக்கிறோம். நல்லா சாப்பிடு, உடம்பு நல்லாயிருக்கும், நல்லா த தசை வைக்கணும், நல்லா அப்படி நம்ம நினைக்கிறதுங்கிறது வேறு, அது வேறு. ஆனால் வந்து அது ஒரு அளவுக்கு அந்த உடம்புக்கு அந்த தசை வளர்ச்சியெல்லாம் உடல் பருமன் என்பது ஒரு அளவுக்குள்ளே இருக்கணும். அதுவே வந்து அளவுக்கு அதிகமாகிடுச்சுனாக்கா என்ன என்ன ஆகும்? உடல் பருமன் அதிகமாகிட்டே போகிறதுங்கிறது ஒரு நோயின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் அதை வந்து கட்டுப்படுத்தி ஆகணும். இப்போ சர்க்கரை நோய் வருது, அவங்க வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிச்சாதான் அந்த நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்க முடியும். உணவு கட்டுப்பாட்டை விட்டுட்டாங்கன்னா அப்புறம் சர்க்கரை வந்து அதிகமாயிரும், உடம்புல உள்ள அந்த சர்க்கரை வந்து அதிகமாயிரும். அதே மாதிரி தான் ஆஸ்மா பேஷண்ட்டாக இருக்கட்டும், அவங்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா மட்டும்தான் அந்த ஆஸ்மா நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். குணப்படுத்த முடியுமா அப்படின்னா அது வந்ததுக்கப்புறம், வருவதற்கு முன்பே நம்ம வந்து ஆஸ்மா நோயை க வராமல் பார்த்துக்கலாம். வந்ததுக்கப்புறம் அதை குணப்படுத்த முடியுமான்னா அது ரொம்ப கஷ்டம். அப்போ அது கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வச்சுருக்க முடியும். அதுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. அது மாதிரி சர்க்கரை நோய் வருவதற்கு முன்பே சர்க்கரை நோய் வராமல் இருப்பதற்கு நம்ம முன்கூட்டியே உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிருந்தால் நம்ம உணவு கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடு அப்புறம் நம்முடைய இயல்பு, இயல்புன்னா எப்படி கோவப்படுறது, சண்டை போடுறது, வன்முறையில் ஆர்வம் இருக்கக்கூடாது, குற்றங்கள் செய்வதில் ஆர்வம் இருக்கக்கூடாது, அமைதியை விரும்ப வேண்டும், பல்வேறு விதமான அனுபவங்களை கடந்து வர வேண்டும். அனுபவங்களை பார்த்து பயப்படக்கூடாது.
அனுபவ அதாவது பல நிறைய அனுபவங்களை கடந்து அமைதியான ஒரு இடத்துல போய் நம்ம நிற்கணும். அனுபவங்கள் எதையுமே சந் சந்திக்காமல் அமைதியை தேடக்கூடாது. நல்லா அதாவது இப்போ எல்லாத்தையும் கற்றுக்கிட்டதுக்கப்புறமா கள களவும் கற்றுமரன்ற மாதிரி தான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ ஒரு அமைதியான இடத்துக்கு வரணும். அப்போ தான் உனக்கு நோய் வராது. எதையுமே கற்றுக்காம நீ நல்ல ஒரு இடத்துல இருக்கணும், நல்ல நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சேன்னா, எல்லா வித அனுபவங்களையும் சந்திக்காமல் நீ நிம்மதியான இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக உன்னால் அது முடியாது. நீ அனுபவங்களை பார்த்து பயப்படுற அப்படின்னு அர்த்தம். அப்போ அனுபவம் அதுவே உனக்கு நோயாக மாறிடும். அதனால் ஒரு கட்டுப்பாடுங்கிறது வந்து உணவு கட்டுப்பாடு மட்டும் கிடையாது. பல்வேறு விதமான அனுபவங்களை கடந்து ஒரு இடத்து ஒரு அமைதியான இட அனுபவ அனுபவங்களை க சந்திக்க போகிறேன்னு சொல்லிட்டு அனுபவங்களுக்கு அடிமையாகிடக்கூடாது. பல்வேறு விதமான அனுபவங்களுக்கு நீ அடிமையாயிட்டு அடிமையாகிடக்கூடாது. அடிமை அந்த அனுபவங்களை கடந்து வரணும். இப்படி அதன் பிறகு ஒரு கட்டுப்பாடு, கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை, அமைதி, இந்த மாதிரி கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சா அந்த நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கலாம். ஒரு சுகர் பேஷண்ட் சுகரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்னா ம மருந்து சாப்பிட்ணும், அப்புறம் உணவுலேயும் கட்டுப்பாடு இருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். இதெல்லாம் பண்ணால் அந்த உட அந்த சுகர் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஆஸ்மாங்கிறது அது மாதிரி தான், புற்றுநோய்ங்கிறது அது மாதிரி தான். வந்துருச்சுன்னா அப்புறம் குணப்படுத்துறது வந்து ரொம்ப அபூர்வமாக தான் குணப்படுத்த முடியும். வருவதற்கு முன்பே தான் நம்ம தடுக்கணும். அது மாதிரி தான் உடல் பருமனும் அப்படி தான், வருவதற்கு முன்பே நம்ம தடுத்துருக்கணும். அப்படி தடுக்காத பட்சத்தில் அது வந்துருச்சா, உடல் பருமன் வந்துருச்சா, மெதுவாக தான் வரும். படிப்படியாக வரி மெதுவாக வரும். ஒரு அப்படியே படிப்படியாக, அதாவது ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே ஒரு உடம்பு வந்து எப்படி இருக்குதோ அதன் பிறகு தான் நிறைய பேருக்கு வந்து உடல் பருமன் ஸ்டார்ட் ஆகும். உடல் வந்து பெருத்துக்கிட்டே போகும், மலச்சிக்கல் இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த உடல் பருமனுக்கு ஒரு காரணமாக அமையும். அப்புறம் அது வந்துருச்சுன்னா, அது வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான். அப்புறம் வந்து அதை பற்றின பயம் அதிகமாயிரும், மன அழுத்தம் அதிகமாயிரும். அப்புறம் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் அந்த உடல் பருமன் என்கிற நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு வச்சிருக்க முடியும். உணவு கட்டுப்பாட்டை விட்டுட்டிங்கன்னா திரும்பவும் ஏற ஆரம்பிச்சிடும். சுகர் மாதிரி தான். ஒரு சுகர் சுகர் எப்படியோ நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா மட்டும்தான் அவங்க பார்த்து பார்த்து சாப்பிடுவாங்க. சர்க்கரை சேர்க்கக்கூடாது, அதை சேர்க்கக்கூடாது, இதை சேர்க்கக்கூடாது, அப்படி பார்த்து பார்த்து சாப்பிடுவாங்க. சாப்பிடல அப்படின்னா ஒரு வேளை விட்டால் கூட போதும். ஒரு வேளை ரெண்டு வேளை விட்டுட்டு ஒரு பத்து நாள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிட்டு ஒரு வேளை ரெண்டு வேளை வந்து அந்த உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தினால் எதுவும் ஆகாதது போல் தோணும். அப்புறம் அடுத்தடுத்த வேளை பழைய பிரச்சனை வந்துடும். பழைய பிரச்சனை அந்த சுகர் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் திரும்பவும் என்ன பண்ணணும், உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா மட்டும்தான் அந்த சுகரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். அதே மாதிரி தான் உடல் பருமனும் அப்படி தான். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா மட்டும்தான் உடல் பருமன் ஏறு ஏறுவது வந்து நிறுத்தப்படும்.
உடல் பருமன் குறைஞ்சிக்கிட்டே போகிறதுக்கு வாய்ப்பு. அது கூட பார்த்திங்கன்னா உடல் பருமன் இருக்கிற அந்த உடல் பருமன் பிரச்சனை இருக்கிறவங்க, அந்த நோய் இருக்கிறவங்க, அது ஒரு நோயாக பாருங்கள். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்னதான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சாலும் உடல் பருமன் குறையாது. அதே நேரத்தில் உடல் பருமன் ஒரு பிரச்சனையே கிடையாது. உடல் பருமன் எனக்கு ஒரு பிரச்சனை, உடல் எடையெல்லாம் எனக்கு போடவே கூடாது, எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் எனக்கு உடல் எடை கூடாது அப்படிங்கிறவங்க வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சாங்கன்னா உடல் பருமன் நல்லா குறையும், உடல் எடையெல்லாம் நல்லா குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ அப்படி இருக்க பட்சத்தில் ஒரு ஒருத்தர் உடல் பருமனால் அவஸ்தைப்படுறவருக்கு நீங்கள் என்ன தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சாலும் அவ்வளோ ஈஸியாக உடல் உடல் எடை குறையாது, உடல் பருமன் குறையாது. கடுமையான உணவு கட்டுப்பாடு, கடுமையான அதாவது பட்டினி கிடந்துதா பட்டினி கிடந்தால் மட்டும்தான் அவரோட உடல் எடை குறையும். ரொம்பவும் பட்டினி கிடக்கணும், ரொம்பவும் உடம்பை வருத்திக்கிட்டு உணவு உண்ணாமல் உண்ணா நோன்பு இருந்தால் மட்டும்தான் உடல் பருமன் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய உடல் எடை வந்து குறையும், உடல் பருமனும் குறையும். அந்த மாதிரி உடல் பருமன் என்பது ஒரு நோய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நோய் வந்துருச்சுன்னா பட்டினி கிடந்தால் கூட அவ்வளோ ஈஸியாக உடம்பு குறையாது. அதுவே நல்ல உடல் பருமன் பிரச்சனை இல்லை எனக்கு, எனக்கு எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் உடம்பு எடை கூடாது அப்படிங்கிறவங்க வந்து பட்டினி கிடக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உடல் எடை நல்லா குறையும், ஈஸியாக குறையும். பட்டினி கிடக்கிறாங்க, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தாலே உடல் எடை குறைஞ்சிரும், உடற்பயிற்சி செஞ்சாலே உடல் எடை குறைஞ்சிரும். அதே நேரத்தில் உடல் பருமன் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் என்னதான் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தாலும் அதே நேரத்தில் வந்து உண்ணா நோன்பு இருந்தால் கூட அவர்களுடைய உடல் எடை வந்து அவ்வளோ ஈஸியாக குறையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நோய் வந்து உடல் பருமன் என்பது ஒரு மோசமான நோய். உடல் பருமன் அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகும்? அதாவது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காத பட்சத்தில் தான் உடல் பருமன் அதிகரிக்கும். இந்த மாதிரி உடல் பருமன் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனை பற்றி நான் பேசுகிறேன். அவர்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவில்லை என்றால் கடைபிடிக்கவில்லை என்றால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க கடைபிடிக்கவில்லை என்றால் உடனே உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து என்ன ஆரம்பிச்சிடும், உடல் எடை அதிகரித்த உடனே சோம்பல், சோம்பேறித்தனம், நம்பிக்கையின்மை எல்லாமே எல்லா பிரச்சனையும் வந்துடும். அதனால் வந்து உடல் பருமனை என்பதை ஒரு நோயாக பார்க்கணும். அது ஒரு நோய், நோயோட தன்மை அப்படி இருக்குது. உடல் எடை கூடி எல்லாருக்கும் தான் தலைவலி வருது. அதே மாதிரி தான் எல்லாருக்கும் பெரும்பாலானவர்களுக்கு உடல் பருமன் என்கிற நோயால் பாதிக்கும். சிலர் வந்து என்ன தான் சாப்பிட்டாலும் அவங்க உடல் எடை கூடாது. நிறைய காரணங்களும் இருக்கும். அதாவது உடல் பருமன் என்கிற நோயால் பாதிக்கப்படுகிறவர்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும், உட உணவு செரிமான குறைபாடு இருக்கும். அப்போ அவங்க வந்து உடல் பருமன் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒட்டுமொத்த உணவையே மாற்றணும். இந்த உப்பு போட்டு சமைச்ச உணவு, தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, இது மேலெல்லாம் ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா உடல் பருமன் நோயை கொட்டு கட்டுப்படுத்தவே முடியாது. அது பெருகிட்டு தான் இருக்குது. ஏன்னா அது செரிமான குறைபாடை ஏற்படுத்தும்.
உணவு செரிமான குறைபாடை ஏற்படுத்தும், மலச்சிக்கலை ஏற்படுத்தும். அப்புறம் அப்போ நீங்கள் என்ன தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காத பட்சத்தில் நீங்கள் மாமிசம், மீன் உணவு, முட்டை உணவு, அரிசி இதனால் தயாரிக்கப்பட்ட ஒரு சமைக்கப்பட்ட உணவு, இதெல்லாம் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உடல் பருமன் அதிகரிச்சு இவங்க சரியாக உணவு செரிமானமாகாது, மலச்சிக்கல் ஏற்படும், அப்புறம் வந்து உடல் பருமன் அதிகரித்து கொண்டே போகும். அதனால் வந்து கழிவுகள் உடம்புக்குள்ளே தேங்கிட்டு உடல் பருமன் அதிகரிச்சுக்கிட்டே போகும், தலைவலி வரும், சளி பிரச்சனை வரும், இப்படி வந்து பல பிரச்சனைகளையும் அது உருவாக்கிக்கிட்டு இருக்கும். அந்த உடல் பருமன் என்பது ஒரு தனி பிரச்சனை கிடையாது, அது கூட சேர்ந்து நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிட்டு வரும். அதுதான் வந்து சளி பிரச்சனை, தலைவலி பிரச்சனை, சோம்பேறித்தனம், ஒரு பயம் இல்லாமல் இருக்கிறது, வாழ்க்கையில் ஒரு லட்சியம் எதுவும் இல்லாமல் அலட்சியவாதியாக இருப்பார்கள். அலட்சியப்படுத்துவாங்க எல்லாத்தையும், உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துவாங்க, வாழ்க்கையில் உள்ள வாழ்க்கையை வந்து ஒரு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த நினைப்பையே அலட்சியப்படுத்துவாங்க. நம்பிக்கை இல்லாமல் போச்சுன்னு அர்த்தம். வாழ்க்கையில் ஒரு நல்ல மாதிரியான ஒரு இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இல்லை, ஒரு மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். அதான் அலட்சியம். மகிழ்ச்சியாக வாழணுங்கிறது தான் லட்சியமாக இருக்கணும். மகி மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்கிற நம்பிக்கை ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கணும். அதை இழந்துட்டோம் அப்படின்னா அதுதான் அலட்சியம். அதை அலட்சியப்படுத்தும் போது தான் நம்ம அதை அதை நம்ம இழந்துருவோம். அந்த அளவுக்கு உடல் பருமன் என்பதை ஒரு நோயாக பார்த்தா தான் அதோட உண்மையை நம்ம புரிஞ்சிக்க முடியும், அதோட விபரீதத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாமல் அது ஏதோ உடல் பருமன் எல்லோரும் நோயின்னு சொல்கிறதுக்கு எல்லாருமே கூச்சப்படுவாங்க. என் உடம்புல இந்த மாதிரி நோய் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாருமே கூச்சப்படுவாங்க. என் உடம்புல எந்த நோயுமே இல்லைன்னு சொல்வதற்கு எல்லாருமே பெருமைப்படுவாங்க. பெரு ஏன்னா நோய் என்பது ஒரு சிறுமையை உருவாக்கும், சிறுமையான உணர்வை உருவாக்கும், நம்ம சிறுமைப்படுத்தி நம்ம சிறுமைக்குள் தள்ளிவிடும். அது ஒரு இகழ்ச்சிக்கு உரிய ஒரு நிலைப்பாடு தான் நோய். ஆரோக்கியம் என்பது பெருமையான ஒரு நிலைப்பாடு. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து தான் உடம்புல நோய் நோய் இருக்குங்கிறத மறைப்பாங்க, இல்லைன்னு சொல்ல தான் முனை முயற்சி செய்வாங்க. அந்த மாதிரி தான் வந்து உடல் பருமனை ஏன் இன்னும் அதை நோயாக பார்க்கல அப்படின்னா, மக்களுக்கு இந்த நோயின்னு சொல்கிறது கூச்சப்படுறாங்கல்ல, என்கிட்ட என் உடம்புல நோய் இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி தான் உடல் பருமனை வந்து அவங்க வந்து ஒரு நோயாக அவங்க பார்க்கல அப்படிங்கிற காரணம் அதை மறைக்க பார்க்குறாங்க, அது அந்த உண்மையை மறைக்க பார்க்குறாங்க. ஏன்னா பெரும்பாலானவர்கள் ஒரு சுகர் இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும், உங்களுக்கு உடம்புல சுகர் இருக்கான்னு கேட்டால் தான் தெரியும். ஆனால் வந்து ஒரு உடல் பருமனால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க உடம்பை பார்த்தாலே தெரிஞ்சிடும், ஓவர் வெயிட்டாக இருக்குது, கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த உடல் பருமன் என்கிற நோய் இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிடும். வேறு எந்த ஒரு நோயும் நீங்கள் கேட்டால் தான் தெரியும், அல்லது அவங்ககிட்ட பழகுனா தான் தெரியும், பேசி பார்த்தா தான் அவங்ககிட்ட என்ன நோய் இருக்குன்னு தெரியும். உடல் பருமனை மட்டும்தான் பார்த்த உடனே கண்டுபிடிக்கணும். அது இந்த உலகத்தில் பெரும்பாலானவர்களுக்கு அது இருக்குது, உடல் பருமன் என்பது.
உடல் பருமனை குறைக்கிறது வந்து சாப்பிடாம இருந்தால் குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால அதை ஒரு நோயாக அவங்க பார்க்கல போலுக்க. அது வந்து மருத்துவர்கிட்ட போய் அது சரி பண்ண முடியும், நம்மளே சரி பண்ணிக்கலாம் அப்படி, அதனால் அது ஒரு நோயாக பார்க்கல. மருத்துவர்கிட்ட போய் எதெல்லாம் சரி பண்ண முடியுமோ அதெல்லாம் அவங்க நோயாக பார்க்குறாங்க. நம்மளால் எதெல்லாம் சரி பண்ண முடியாதோ அதைத்தான் மக்கள் நோயாக பார்க்குறாங்களோ என்னவோ தெரில. மருத்துவர்கிட்ட போனால் தான் சரி பண்ண முடியும் அப்படின்னா அதை அதை அவங்க நோயாக பார்க்குறாங்க. நம்மளே சரி பண்ணிக்கலான்னா அது வந்து நோய் இல்லைப்பா, அதை பற்றி பயப்படாத. அப்போ மக்கள் எதெல்லாம் பார்த்து பயப்படுறாங்களோ அதைத்தான் நோயாக பார்க்குறாங்களே ஒழிய மக்கள் எதெல்லாம் பார்த்து பயப்படலையோ அதை நோயாக பார்க்குறது இல்லை அப்படின்னு ஒரு ஒரு உடல் பருமனையும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். உடல் பருமனை பற்றி உடல் பருமனை குணப்படுத்தணுன்னா உடல் பருமன் என்கிற நோயை குணப்படுத்த வேண்டுமென்றால் பட்டினி கிடந்தால் போதும், உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் போதும் அப்படின்னு ஒருவேளை மக்களுக்கு தெரிஞ்சிருந்துருக்கலாம். அதனால் அதை வந்து அதை பார்த்து அதை வந்து ஒரு நோய் மாதிரி நீ ஏன் பார்க்குற, அதை ஏன் பார்த்து பயப்படுற, அது அப்படி கிடையாது, அது நோய் கிடையாது, அது ஒரு சாதாரண பிரச்சனை தான் அப்படின்னு நினச்சி அந்த நோய்ங்கிற அந்த உண்மையை மறைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் உடல் பருமன் என்பதே ஒரு நோய். அப்படி உங்களுக்கு என்ன நோய் இருக்குது? உடல் பருமன் என்கிற நோய் இருக்குது. அல்லது உடல் பருமன் என்பதற்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு பேர் வைக்கலாம். ஆஸ்மா, வீசிங் அப்படின்ற மாதிரி, புற்றுநோய் அப்படின்ற மாதிரி உடல் பருமனுக்கு ஏதாவது இன்னொரு நோய் மாதிரி புரிஞ்சிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு நோய் பெயர், அந்த நோய்க்கான ஒரு பெயரை நம்ம வைக்கலாம். அப்படி வச்சு நம்ம அதை மக்கள் மனதில் புகுத்தி உடல் பருமன்னே வச்சுக்கலாம். அதனால் அது ஒரு நோயாக நம்ம பார்க்கணும். உடல் பருமன் என்பதை ஒரு நோயாக பார்க்கணும். உடல் பருமன் என்கிற நோயை குணப்படுத்தணுன்னா நீங்கள் வந்து தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு இதை நிறுத்திட்டாலே போதும். இது நிறுத்திட்டாலே உடல் பருமன் அதிகரிக்காது, குறைஞ்சிக்கிட்டே போகும். மெதுவாக தான் குறையும். ஏன்னா அவங்க உடல் பருமன் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அதனால் அவங்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தாலும் உண்ணாவிரதம் இருந்தாலும் உடல் எடை வந்து அவ்வளோ எளிதாக குறையாது. ஆனால் கண்டிப்பாக குறையும், அதிகரிக்காது. குறையுதோ இல்லையோ அதிகரிக்காது. அப்புறம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். கொஞ்சம் நாட்கள் அதிகமாக எடுக்கும், ஆனால் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, உடல் பருமன் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் வந்து என்ன வேணாலும் சாப்பிடுங்க, நாங்கள் உங்கள் உடல் எடை அதிகரிக்காமல் பார்த்துக்குறோம், எங்கள் மருந்தை சாப்பிடுங்க, உங்கள் உடல் எடை அதிகரிக்காது, உடல் பருமன் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்கிற அந்த வாக்குறுதிகளை நம்பாதீங்க. அது எல்லாமே வந்து மக்களுடைய பலவீனத்தை, மக்களுக்கு சாப்பிட்ணுங்கிற ஆசை இருக்குது, நல்ல இந்த தானிய உணவுகள், இட்லி, பூரி, பொங்கு இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. அதே நேரத்தில் உடல் எடையும் குறையக்கூடாது இப்படி நினைக்கிறாங்களே, இந்த இந்த மக்களுடைய இந்த மன ஓட்டத்தை புரிந்து கொண்டு அதை நம்ம அவங்க வியாபாரத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, எங்கள் மருந்தை சாப்பிடுங்க, உங்கள் உடல் எடை அதிகரிக்காது அப்படின்னு ஆசை காட்டி அது ஒரு வியாபாரமாக பண்ணுறாங்க. அதனால் வந்து உடல் எடை அதிகரிக்கக்கூடாதுன்னா நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்து தான் ஆக வேண்டும். அவ்வளோதான். நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ட இட்லி, பூரி, பொங்கல், தோசைக்கெலாம் விடை கொடுத்துருங்க. விடை கொடுத்தா தான் நீங்கள் உங்களுக்கு உடல் எடை அதிகரிக்காது. நோய் வந்துருச்சுனாலே அவங்களுக்கு உணவு கட்டுப்பாடு எல்லா எல்லா நோய்களுக்கும் ஒரே விதமான உணவு கட்டுப்பாடு தான். நீங்கள் வந்து அந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள் இதை தவிர்த்து விட்டணும். இதை தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பயிர் பருப்பு வகைகள், கடலைகள், தயிர், மோர், பால், தேன், இந்த உணவை நீங்கள் சாப்பிட்டு இந்த உணவை நீங்கள் உணவாக சாப்பிட்டு தான் ஆகணும். தேன் உணவு இதை தான் சாப்பிடணும். இதுதான் உணவு கட்டுப்பாடு. அனைத்து நோய்களுக்கும் இதுதான் உணவு கட்டுப்பாடு. இதுதான் மனித உணவு. அது உணவு கட்டுப்பாடு கிடையாது. மனித உயிர்கள் மனித உயிர்கள் உண்ணக்கூடிய உணவுகள். அந்த உணவுங்கிறது என்னென்னா, உணவு கட்டுப்பாடுன்னா என்னென்னா, பிற உயிர்கள் உண்ணுகிற உணவுகளிலிருந்து நாம் நம்மை கட்டுப்படுத்தி கொள்வது. மாமிசம் என்பது மிருக உணவு. அது அந்த மாதிரி பிற உயிர்கள் உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து நாம் நம்மை கட்டுப்படுத்தி கொண்டு க கட்டுப்படுத்தி கொண்டு மனித உயிர்கள் உண்ணுகிற உணவுகள் மீது நமது கவனத்தை செலுத்துவது தான் உணவு கட்டுப்பாடு. அதை கடைபிடிச்சா மட்டும்தான் உணவு மனித உணவு மனித உயிர்கள் என்ன உணவை சாப்பிடணுமோ அதை சாப்பிட்டாலே நம்ம உடம்புல நோய் வராது. நாம் வந்து மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்காத உணவுகளை சாப்பிட்டனால தான் நோய் வந்துச்சு. அதை தவிர்த்து விட்டு மனித உயிர்கள் உண்ணக்கூடிய உணவுகளை சாப்பிட்டா மட்டும் அதோடு நிறுத்தி கொண்டாலே நமக்கு நோய்கள் வராது. அந்த உடல் பருமன் என்கிற நோய் வராது. நோய் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். உடல் பருமன் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஒல்லியாக, ஸ்லிம்மாக, அழகாக மாறிடலாம் மாறிடலாம். அதனால் வந்து உணவு கட்டுப்பாடு மட்டும்தான். அதுவும் மனித உணவுகளை பின்பற்றுவது. மிருக உணவுகளையெல்லாம் உண்ணக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் உண்ணக்கூடாது. உண்ணாமல் இருந்து விட்டாலே தானியங்கள், தா இட்லி, பூரி இது மாதிரியான உணவுகளையும் சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். ஐஸ்கிரீம் முழுமையான உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தாச்சுனாக்கா உடல் பருமன் என்கிற நோயை வந்து நாம் வந்து குணப்படுத்த முடியும். கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு குணப்படுத்த முடியும். உணவு உடல் பருமன் என்கிற நோய் எப்படி குணமாகும்? உடல் எடை குறைந்து நல்லா ஸ்லிம்மாக இருக்கிறது தான் வந்து உடல் பருமன் நோயை வந்து குணப்படுத்தும். ஏன் ஒன்று எனக்கு வந்து நோய் இருந்ததுங்க, எனக்கு உடல் பருமன் உடல் பருமன் என்கிற நோய் இருந்துச்சு, இப்போ வந்து இல்லை, என் உடல் எடை ரொம்ப குறைஞ்சிருச்சு, இப்போ நல்லா ஒல்லியாக இருக்கேன். முன்னாடிலாம் வந்து தொண்ணூறு கிலோ நூறு கிலோ இருந்தேன், இப்போ நான் அறுபது தான் இருக்கேன், ஐம்பது கிலோ தான் இருக்கேன். அந்த நோய் இப்போ எனக்கு குணமாயிடுச்சு. காரணம் அந்த உணவு கட்டுப்பாடு தான் காரணம். அந்த உணவு கட்டுப்பாடை நான் விட்டேன்னா திரும்பவும் அந்த அந்த உணவு கட்டுப்பாட்டை நான் பின்பற்றவில்லை என்றால் மீண்டும் எனக்கு அந்த உடல் பருமன் என்கிற நோய் வந்துவிடும். ஆதலால் அந்த நோய் வந்ததுக்கு காரணமும் அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காதனால தான். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்ததால் எனக்கு அந்த நோய் குணமாகியது, உடல் பருமன் என்கிற நோய் குணமாகியது.
அந்த உடல் உணவு கட்டுப்பாடை நாம் பின்பற்றவில்லை என்றால் மீண்டும் அந்த நோய் வந்துவிடும் அப்படிங்கிற புரிதலோடு நாம் வாழ வேண்டும். உணவு கட்டுப்பாடுனா என்ன? தா இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு இதை சாப்பிடாமல் இருக்கிறது தான். இதை சாப்பிட இதை இதை தவிர்த்து விட்டு பிற உணவுகளை உண்ண வேண்டும். அதுதான் உணவு கட்டுப்பாடு.